அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nisha queen channel. இப்போ நம்ம செம்பருத்தி டீ எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே வீடியோவிலே பேசியிருக்கேன், நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இஞ்சி, வெள்ளை மிளகு, வால் மிளகும் சேர்த்துக்கலாம், குறுமிளகும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் நச்சு எடுத்து
அம்மியில் வச்சு தட்டிக்கிறது தாங்க நல்லது. அம்மியில் அரைச்சி போடுறது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அந்த காலத்தில் உள்ளவங்கெல்லாம் இரும்பாட்டம் இருந்தாங்க. இப்போ உள்ளவங்கெல்லாம் நானா தட்டை போல் இருக்காங்க, எதுவுமே தாங்கி கொள்ள முடியாமல். இது வந்து நம்ம மிளகு அம்மியில் வச்சு நுணுக்கி எடுத்துக்கிறோம். நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான தண்ணி 5 கிளாஸ்க்கு இப்போ 2 கிளாஸ் தான் ஊற்றிருக்கேன். 5 கிளாஸ்க்கு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான தண்ணி நான் ஊற்றிக்கிட்டேன். செம்பருத்தி பூ நம்ம போட போகிறோம்.
சூடு வந்துட்டுருக்கு.
செம்பருத்தி பூ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அப்படியே நம்ம பொருளெல்லாம் பார்த்துக்குவோம்.
தினமும் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி, இஞ்சி இடிச்சு வச்ச இஞ்சி, மிளகு, சர்க்கரை, லெமன். என்னுடைய துளசி செடி நம்ம குடும்ப பார்க்குறோம்.
பசங்களுக்காண்டி நான் மாடியில் இந்த இது செட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது பாருங்க, கலர் பாருங்க, வயலட் கலரில் அப்படி மாறிடுச்சு பாருங்க.
அவங்களுக்கும் ஒரு இது வரணுமில்ல. இந்த தண்ணியை பாருங்கள், எவ்வளோ வயலட் கலரில் இருக்குன்னு.
அவ்வளோ சத்துங்க, இவ்வளோ ஹார்ட்டுக்கு அவ்வளோ நல்லது குழந்தைங்களுக்கு, நம்மளுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லாத்துக்கும். நம்ம இதில் சேர்க்குற பொருள் இருக்குது பாருங்க, அது வேறு லெவலுங்க.
எவ்வளோ இயற்கையாக சமைக்கிறோம் பாருங்கள். மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
இஞ்சி, மிளகு, வெள்ளை கொதி வந்தாச்சு. நமக்கு செம்பருத்தி டீ ரெடி.
லைஃப்பில் நமக்கு 1000 கஷ்டம் வரும். அதுக்காக தினமும் அழுதுகிட்டே இருக்க முடியாது.
நம்ம டீ தூள்லாம் போட வேண்டாம், லெமன் ஊற்றிக்கிட்டா போதும்.
பார்க்குற வேலையை நம்ம பார்த்து தான் ஆகணும்.
சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு, லெமன் போட்டுக்கிட்டா போதும்.
இதெல்லாம் பசங்களுக்காக நம்ம ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காண்டி இதெல்லாம் நம்ம செய்கிறோம்.
செம்மையாக சூப்பராக இருக்கும்.
வடிகட்டிக்கலாம் நம்ம. ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதுங்க. தினமும் இதேமாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க.
சர்க்கரை முன்னாடி போட மறந்துட்டேன்,
வடிகட்டிக்கலாம். கொதிக்கும் போதே சர்க்கரை போடணும், இல்லைன்னா பனங்கற்கண்டு போட்டுக்கலாம்.
அதெல்லாம் கரைஞ்சிடுவாங்க.
பனங்கற்கண்டு இல்லை, அதனால் சர்க்கரை போட்டுக்கிட்டேன்.
அவ்வளோதான்
நான் வீடியோவிலே பேசியிருக்கேன், நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சார். இப்போ பாருங்கள் மேஜிக்கு மேஜிக் மேஜிக். அந்த செம்பருத்தி பூ கலர் அப்படியே வந்துருச்சு பாருங்க. ஆச்சரியமா இருக்குல்ல?
இப்போ நம்ம கிளாஸில் ஊற்றிக்குவோம்.
கலரை பார்த்தீங்களா?
எவ்வளோ அழகா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல? வச்சுட்டு
இவர் மியூசிக்கே இல்லாமல் டான்ஸ் போடுறாரு மாடியில். எப்படி தான் ஸ்டெப்பு வருமோ தெரியல. அவனே பாடிக்கிட்டு அவனே டான்ஸ் ஆடுறான். நம்ம அதுக்கெல்லாம் எல்லா கிளாஸ்லாம் நிரப்பியாச்சு. டான்ஸை பாருங்கள்.
டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி ஆட்டம் போட்டாது. செம்பருத்தி சாய் ரெடி.
டீ குடிக்க போறான்.
நாங்கள் மேமாடியில் போய் குடிக்க போகிறோம்.
தம்பி மாடியில் போய் குடிக்கலாம்னு சொன்னாப்புல, அதனால் மாடிக்கு போகிறோம்.
இது மாடி தோட்ட சமையல் தான். முடிஞ்சிருத்து எல்லாம் மேலே போகிறோம். மொட்டை மாடிக்கு மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இயற்கையாக பாருங்கள், இந்த பாப்பா எவ்வளோ தைரியமாக உட்காந்துருக்குன்னு.
அதனால எவ்வளோ ஸ்டைலாக இங்கே உட்காந்துருக்கு பாருங்க. ஒரு பொறுப்பாளர்
ரொம்ப மாடி தோட்டத்தில் சின்சியராக இருப்பாங்க.
அதுக்காக தானே ஓடோடி வந்தோம். இதோ கலர்ஃபுல்லான செம்பருத்தி சாய்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இதை ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தா ஜூஸ் மாதிரி நல்லாயிருக்கும்.
செம்பருத்தி பூ கலர் அப்படியே வந்திருக்கு பாருங்கள்.
சூடாக குடித்தா பசி கிளறி விடும் பாருங்க. நீங்களாம் தயார் பண்ணி குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுதாங்க நேச்சர்.
எடுத்துக்கலாம். அன் செம்பருத்தி கேர்ள், அன் செம்பருத்தி பாய்,
இது எல்லாம் எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுங்க, அப்படிப்பட்ட பிள்ளை இது. இவனாச்சும் கொஞ்சம் முன்ன பின்ன பார்ப்பான்.
அன் செம்பருத்தி பை my dear baby. கட்ட மாட்டேன்
வீடியோ எடுத்து எல்லாம் ஆடி போயிடும். இதே வச்சுக்கிட்டு நான் சுத்துறேன் பாருங்க.
பாருங்க, என்ன ஒரு இயற்கை. இங்க பாருங்க, அந்த கிளாஸை தள்ளி விட்டுரு.
அதுக்கு எவ்வளோ ஹாப்பினஸ்ஸை பாருங்கள்.
நம்ம எப்படி அடிச்சுக்கலாம் வாங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
எங்கள் பொண்ணு சொல்கிறாங்க ரொம்ப சூப்பராக இருக்குன்னு.
ஆதரவு கொடுங்க தொடர்ந்து.
குடிக்கலாமா?
சிஎஸ் பண்ணி குடிக்கலாமா? ஓகே ஓகே.
நான் எதையும் எதிர்பார்த்து அந்த வீடியோ போடலைங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
எனக்கு தெரிஞ்ச அனைத்து வைத்தியத்தையும்
எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதோ என்னோடது,
சொல்லலாம்னு மட்டும்தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன்.
பாக்கி வந்து மிச்சமா
நான் குடிக்க போகிறேன்.
லைக் பண்ணுங்கள்,
இருக்கு.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குடிங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ கட் பண்ணுறதுனால கையை எடுத்துக்கிறேன். உட்காந்து குடிங்க, அப்போ தான் உடம்புல சேரும். சும்மா நடமாடும் பவனம் மாதிரி. Thank you.
நன்றி, வணக்கம்.